தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 14, இறை வசனங்கள் 7 முதல் 14 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி, நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படியிருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை, என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன், அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா 4ஆம் வாரம் மே 17ஆம் தேதி 2025ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தி பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? அவரை நாம் அறிந்திருந்தோம்னா கடவுளையே அறிந்ததாக சமம். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாருக்குமே ஏசப்பாவை பற்றி தெரியும். ஓகேங்களா? அவர் நமக்காக பிறந்தார், நமக்காக பாடுபட்டார், நமக்காக இறந்தார், நமக்காக உயிர் தெழுந்தார், நமக்காக துணையாளரான தூய ஆவியானவர் அனுப்பினார். நம்ம எவ்வளவோ பேரோட பாவங்களை மன்னிச்சார், எல்லாருடைய பாவங்களையும் மன்னிச்சார், எவ்வளவோ நோய்கள் பேய்களெல்லாம் குணம் சரி பண்ணார். ஸோ அவ்வளோ பண்ணாருன்னு நமக்கு தெரியும். அவர் நம்ம மேலே எவ்வளோ அன்பாக இருக்காருன்னு தெரியும். ஏசப்பாவை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தந்தை கடவுளும் நம்ம மேலே அந்தளவுக்கு அன்பாக இருக்காருன்னு அர்த்தம். ஓகேங்களா? அண்டு இதில் நற்செய்தியில் பாருங்கள், ஏசப்பா என்ன சொல்கிறாரு? என்ன நீங்கள் ஒழுங்காக நம்புங்கடா அப்படின்னு கேட்குறாரு, நம்ப சொல்கிறாரு. ஓகேங்களா? சொல்கிறதுக்கு நம்பலனாலும் நான் செய்கிற செயலை போட்டால் நம்புங்கன்னு சொல்கிறாரு. இறுதியாக என்ன சொல்கிறார் ஏசப்பா? நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன்னு சொல்கிறாரு. ஸோ நாம் இனிமேல் ஜெபம் பண்ணும்போது ஏசப்பாவின் பெயரால் ஜெபம் பண்ணோம்னா கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு. அந்த நம்பிக்கையோடு நாம் தினமும் ஜெபம் செய்வோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.